ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உன் உயிருக்கும் மேலான உன் துணைக்கு உன் மீது இப்பொழுது அளவில்லாத அன்பு வந்துள்ளது. எதனால் இப்படி திடீரென்று அன்பு வந்துள்ளது என்று கூறுகிறீர்கள் என்று கேட்கின்றாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே அது நன்றாக புரியும். எப்பொழுதும் உங்களுக்குள் சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இவரை விட்டு பிரிந்தால்தான் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று நீயும், அவரை விட்டு பிரிந்தால்தான் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று உன் துணையும் ஒருவரையொருவர் குறை கூறிக்கொண்டே குற்றம் கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள். அதனால் தினம் தினம் சண்டைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சின்ன செயல்கள் இருந்தாலும் அதனால் ஒரு பெரிய சண்டையே வந்து விடுகின்றது. தங்கமே, கவலைப்படாதே. எதற்காக உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று நினைத்து வருத்தம் கொள்ளாதே. அனைத்தும் சரியாகிவிடும். எங்கள் இருவருக்கும் மனம் ஒத்து போகவில்லையா? அல்லது எது ஒத்து போகவில்லை? ஏன் எப்பொழுதும் சண்டை வந்து கொண்டே இருக்கின்றது? என்ன இந்த வாழ்க்கை? நாங்கள் பொருத்தம் பார்த்து மன விருப்பம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணோம். ஆனாலும் எதற்காக இவ்வளவு வேதனைகள், இவ்வளவு சண்டைகள் வருகிறது வாழ்க்கையில் என்று நினைக்கின்றாயா? நீ மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி உன் குடும்பத்தாருக்கும் உன்னால் மன கஷ்டம் ஏற்படுகின்றதா? தங்கமே, கவலை வேண்டாம். கவலையை விட்டுவிடு, அனைத்தும் சரியாகிவிடும். பாரத்தை என்மேல் போட்டுவிடு. சண்டைகள் வருவது சில காரணமாகத்தான் இருக்கலாம். கர்மா சற்று விளையாடத்தான் செய்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில். இவை நடக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக நடந்தே தீரும். ஆனால் இப்பொழுது அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தவன் நான். நான் சொல்கின்றேன், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். எந்தவித சண்டையும் இல்லாமல், சச்சரவும் இல்லாமல், நிம்மதி கெடாமல் சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய துணையும் உன்னை பற்றி அதிகமாக யோசித்து இனிமேல் சண்டை போடக்கூடாது. ஒருவேளை அவராக சண்டை போட்டால் நான் மௌனமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். உன் மீது அன்பு இல்லாமல் அவர் சண்டை போடவில்லை தங்கமே. அதீத அன்பு இருப்பதினால்தான் உங்களுக்குள் சண்டை வருகின்றது. அவர் பேசும் பொழுது நீ மௌனமாக இரு, நீ பேசும் பொழுது அவர் மௌனமாக இருப்பார். சற்று விட்டு கொடுத்து வாழ்ந்தால்தானே வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்கும் பொழுது நீ எதற்கு மற்றவர்களிடம் சந்தோஷத்தை தேடுகின்றாய்? நிச்சயம் உன்னுடைய துணை உன்னுடைய முழுமையான அன்பை உணர்ந்து கொள்வார். இனி உங்களுக்குள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கையை வாழத்தான் போகின்றீர்கள். உன் அப்பா நான் உள்ளேன், எதற்காக இனி கவலை வேண்டாம். இனி நீ சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய துணை உன்னுடைய முழுமையான அன்பை வைத்து புரிந்து கொண்டு அவரும் உன் மீது முழுமையான அன்பை காண்பிக்கப் போகின்றார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.